அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, குஜராத்தில் வந்து ஒரு விமான விபத்து ஏற்படும். அதில் மொத்தம் 242 பேர் வந்து பயணம் செய்ததில் 241 பேர் வந்து இறந்துருப்பாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, குஜராத்தோட அகமதாபாத்லேருந்து 242 பயணிகளுடன் என்ன பண்ணுறாங்க, லண்டனுக்கு வந்து ஒரு விமானம் வந்து செயல்படுது. அதாவது 1:38க்கு விமானம் தன்னோட பயணத்தை தொடங்குது. 1:40க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு மருத்துவக் கல்லூரியோட 4வது மாடி ஹாஸ்டலில் மேலே விழுந்து கிட்டத்தட்ட அந்த கல்லூரியில் இருந்தவங்களும் சில பேர் சாவுறாங்க. ஸோ இது என்ன ஆணுச்சு, எப்படி ஆணுச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து 1:38க்கு விமானம் வந்து புறப்படுது. ஏர் இந்தியா விமானம் வந்து புறப்படுது. இது மொத்தம் எத்தனை பேர் போனாங்க அப்படின்னா 2 விமானிகள், 10 ஊழியர்கள் மற்றும் 230 பயணிகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 242 பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பயணம் செஞ்சுருக்காங்க. 1:38க்கு புறப்பட்ட விமானம் 1:40க்கு, அதாவது அடுத்த 2 நிமிடங்கள் என்ன ஆகுது அப்படின்னா அகமதாபாத்தில் இருக்கிற மெஹானி நகர் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து என்ன பண்ணுது அப்படின்னு நொறுங்கி உடனே தீ பிடிச்சிருது. தீ பிடிச்சதுனால தான் எல்லாருமே வந்து இறந்து போகிறாங்க. இதில் 241 பேர் வந்து உடல் கருகி உயிரிழந்துடுறாங்க. 169 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இந்தியர்கள். பிரிட்டனை சேர்ந்தவர்கள் வந்து 53 பேர், போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா 7 பேர் வந்து இறக்குறாங்க. கர்நாடகா நாட்டை சேர்ந்தவர் ஒருவர். இந்த விமான ஊழியர்கள் வந்து மொத்தம் 10 பேர் வந்து இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விமானிகள் வந்து 2 பேர் வந்து இறந்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 128 பேர் ஆண்கள், 100 பேர் வந்து பெண்கள், 14 குழந்தைகள் வேறு இறந்துருக்காங்க. ஸோ இது எதனால் எப்படி ஆணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அதாவது விமானம் வந்து அந்த விமானத்தோட கியர் லேண்டிங் வந்து சரியாக இதாக இருந்திருக்காது. மேலே பறக்கும் போது கட்டடத்தில் மோதி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படின்னா விமான இன்ஜினில் கோளாறு ஏற்பட்டிருக்கலாம். இல்லைனா விமானத்தோடைய அந்த இன்ஜினில் வந்து பறவைகள் மோதி இருக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் முழும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அரசு மருத்துவக் கல்லூரியின் மாணவர் விடுதி வந்து இருக்குது. அந்த மாணவர் விடுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே மதிய உணவில் இருந்திருக்காங்க. அந்த மதிய உணவில் இருக்கும்போது அந்த விடுதியோட மேலே வந்து விமானம் வந்து விழுந்திருக்குது. அதாவது 4வது மாடியில் வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த விடுதியின் மேலே வந்து விமானம் விழுந்திருக்குது. இது விழுந்ததுனால என்னாச்சு அப்படின்னா 10 மாணவர்கள் வந்து உடனே இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 25 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீவிர சிகிச்சையில் இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து விமானத்தில் சென்ற 241 பேர், மாணவர்கள் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர், மொத்தம் 251 பேர் இறந்திருக்காங்க. 50க்கும் மேற்பட்டவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, காயமடைஞ்சிருக்காங்க. 25 பேர் தீவிர சிகிச்சையில் இருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, ஒரே ஒரு பயணி மட்டும் அந்த விமானத்தில் உயிர் பிழைத்திருக்காரு. அவர் பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா விஸ்வல் குமார் ரமேஷ் அப்படின்றவர். அவர் வயது வந்து 40ஆவது. இவர் வந்து பார்த்திங்கன்னா டயூ பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். 20 ஆண்டுகளாக எங்கே இருக்கார் அப்படின்னா லண்டனில் வசிச்சுட்டு வராரு. ஆனால் இவரு கூட பயணம் செய்த அவருடைய அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜய்குமார் அப்படின்றவர் வந்து விமான விபத்தில் உயிரிழந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா விமான விபத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப நார்மலாக கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்து வந்திருக்காரு. எப்படின்னா காலில் மட்டும் லைட்டாக அடிபட்டிருக்கு, அவருக்கு ஃபேஸில் கொஞ்சம் அடிபட்டிருக்கு, மற்றபடி எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாரு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு வெளியே வந்தவுடனே விமான விபத்தை பற்றி எல்லாம் கேட்கும்போது கண்ணை மூடி திறக்கிறதுல எல்லாமே நடந்துச்சு, நான் எப்படி பொழைச்சேன் அப்படின்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விமான விபத்தை பற்றிய வந்து தகவல்கள் எப்போ தெரியும் அப்படின்னா குறைந்தது ஒரு 15 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எப்படி அது தெரியும் அப்படின்னா கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த கருப்பு பெட்டியில் என்ன தகவல்கள் பதிவாயிருக்கு அப்படின்னு பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கருப்பு பெட்டி வந்து விமானத்தோடைய வால் பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா. அந்த கருப்பு பெட்டியில் என்னென்ன பதிவாயிருக்கும் அப்படின்னா விமானிகள் ஊழியர்களுடைய உரையாடல்கள்லாம் இதில் பதிவாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் விமானத்துடைய வேகம், பறக்கும் உயரம், திசை, காலநிலை உள்ளிட்ட தகவல்கள் எல்லாமே இதில் பதிவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த தகவல்களை எடுத்து பெறுறதுக்கு மினிமம் 15 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விமான விபத்து நடைபெறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விமானத்துடைய கேப்டன் இருப்பார்ல, அவர் வந்து மேடோ அழைப்பு அப்படின்ற ஒரு அழைப்பை மேற்கொண்டிருக்காரு. மேடோ அழைப்பு அப்படின்னா என்னன்னா, அவசர காலத்தில் கப்பல் மற்றும் விமானத்திலிருந்து கேப்டன்கள் வந்து அந்த கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்களாம். இந்த மாதிரி இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழைப்பை கொடுப்பாங்களாம். ஸோ அந்த அழைப்பு வந்து ஒரு மேடோ அழைப்பு அப்படின்ற அழைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே சடனாக வந்து கட் ஆகிடுச்சு. ஏன்னா மேடோ அழைப்பு தொடர்ந்த உடனே ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விமானம் வந்து கீழே பில்டிங் மேலே மோதின உடனே பஸ்ட் ஆகிடுச்சு, வெடிச்சிடுச்சு. ஸோ அதனால் வந்து வேறு எந்த தகவல்களும் கேப்டன்ன்றது யாராலையுமே பெற முடியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மேடோ அப்படின்ற வார்த்தை வந்து மெய்டர் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சு வார்த்தையிலேருந்து உருவானது. 1920லேருந்து மேடோ அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் இந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தி அதை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இந்தியாவில் நடந்த 10 மோசமான விமான விபத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 விமான விபத்துக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. 1978 ஜனவரி 1ஆம் தேதி மும்பையிலிருந்து 213 பயணிகளுடன் புறப்பட்ட போயிங் 747 விமானம் கடலில் விபத்துக்குள்ளாகி 213 பேர் இறந்துறாங்க. ஸோ தீ விபத்து கடலில் விழுந்துருது, தீ விபத்து வெடிச்சிருது, இல்லை கடலில் விழுந்துருது அப்படின்னாவே அந்த விமானத்தில் பயணம் செய்கிற எல்லாருமே இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 1982 ஜூன் 21ஆம் தேதி மும்பை விமான நிலையத்தில் ஏர் இந்தியா விமானம் வந்து விபத்துக்குள்ளாகுது. ஸோ இது விமான நிலையத்துக்குள்ளே தான் விபத்து உள்ளாகுது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா 17 பேர் மட்டும்தான் உயிரிழந்திருக்காங்க, மீதி எல்லாம் வந்து பொழைச்சிருவாங்க. 1988ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி அகமதாபாத்தில் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளாகுது. அதில் பயணம் செய்த 133 பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து 1990 பிப்ரவரி 4ஆம் தேதி இந்திய ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் A320 ரக விமானம் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் விபத்துக்குள்ளாகுது. அது பெங்களூரில் விபத்துக்குள்ளாகும் போது கிட்டத்தட்ட 69 பேர் வந்து உயிரிழந்துடுறாங்க. அதுக்கப்புறம் 1993 வந்து ஏப்ரல் 26ஆம் தேதி அவுரங்காபாத்தில் இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் போயிங் 734 விமானம் வந்து மேலே எழும்பிய உடனே லாரி மற்றும் அந்த கரண்ட் கம்பி சுற்றிலையும் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அதில் சிக்கி விபத்துக்குள்ளாவது 55 பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1996 நவம்பர் 12ஆம் தேதி சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் போயிங் விமானமும் கஜகஸ்தான்லேருந்து ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் IL-76 விமானம் டெல்லி அருகே என்ன பண்ணுது, நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகுது. இதில் 2 விமானத்தில் பயணம் செய்த 349 பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2000ஆம் ஆண்டு ஜூலை 17 அலைன்ஸ் ஏர் நிறுவனத்தின் போயிங் 737 விமானமும் பாட்னாவில் தரையிறங்கும் போது தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 60 பேர் வந்து உயிரிழந்துறாங்க. அதுக்கப்புறம் 2010ஆம் ஆண்டு 22ஆம் தேதி ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் மங்களூரில் தரையிறங்கும் போது ஓடுபாதையை தாண்டி பள்ளத்தில் விழுகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 158 பேர் வந்து உயிரிழக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 2020 ஆகஸ்ட் 7 துபாயிலேருந்து கோழிக்கோடு, கேரளா பகுதி கோழிக்கோடில் வந்து தரையிறங்கும் போது ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ஓடுபாதை விட்டு விலகுனதுனால கிட்டத்தட்ட 21 பேர் உயிரிழக்கிறாங்க. ஸோ இதில் இது வரைக்கும் நடந்த விமான விபத்துக்களில் 1996க்கு அப்புறம் அதிகமான உயிரிழப்பு எங்கே எப்போ அப்படின்னா அது இப்போ 241 பேர் உயிரிழப்பு தான். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விமானம். இந்த விமானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பான விமானம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த விமானம் தயாரித்த பிறகு, அதாவது இந்த விமானம் எப்போ தயாரிக்கிறாங்க முதல் முதல்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டுலேருந்து தான் இந்த விமானம் வந்து பயன்பாட்டுக்கே வருது. அதுக்கப்புறம் இப்போ தான் முதல் முறையாக விபத்து ஏற்பட்டிருக்கு. ஆல்மோஸ்ட் 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் விபத்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த போயிங் 787-8 ட்ரீம்லைனர் அந்த விமானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிங் நிறுவனத்துடைய 2011 அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விமானம். கடந்த 15 ஆண்டுகளில் உலகம் முழுவதும் சுமார் 1000 போயிங் விமானங்களை வந்து இவங்க விற்பனை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய விமானங்கள், அதாவது 241 பேர்னா அப்போ எந்த அளவுக்கு பெரிய விமானமாக இருந்திருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பெரிய விமானங்கள் கூட வேகமாக போகிற மாதிரி வடிவமைக்கப்பட்ட விமானம் தான் இந்த போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மற்ற விமானங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த விமானம் வந்து 25% வந்து எரிபொருளை வந்து மிச்சப்படுத்துமா. அது மட்டும் இல்லாமல் இந்த 15 வருடங்களில் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த விமானத்தில் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. ஸோ ஆனாலும் நம் முதல் முறையாக மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதற்கான விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த 15 நாள் கழித்து கருப்பு பெட்டியோடைய அந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சின்னா தான் எதனால் விமானம் விபத்துக்குள்ளானுச்சு, ஒருவேளை வந்து அந்த அந்த டயர் வந்து உள்ளே போகாமல் பில்டிங்கில் மோதி கீழே விழுந்ததா, இல்லை வந்து இன்ஜின் கோளாறால் கீழே விழுந்ததா, இல்லை வந்து பறவைகள் ஏதாவது இன்ஜினில் மோதினதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து என்ன பண்ணிருப்பார் கேப்டன் வந்து அந்த மைக்கில் சொல்லியிருந்திருப்பார், உள்ளே அனௌன்ஸ் பண்ணியிருந்திருப்பார். ஸோ அது வந்து அந்த கருப்பு பெட்டியில் வந்து கண்டிப்பாக பதிவாக இருந்திருக்கும். ஆனால் இதில் 241 பேர் இறந்து ஒரே ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்தது மிகப்பெரிய அதிசயமாகவே கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப கேஷுவலாக கொஞ்சம் லைட்டாக அடியோட தாங்கி தாங்கி நடந்து போயிருக்காரு. மேபி அந்த விமானம் விழுந்த உடனே வெடிக்காமல் இருந்திருந்தால் உயிர் சேதம் வந்து பெருசாக இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.